நமோ விஸ்வகர்மனே. நமஸ்காரம். விஸ்வ பிரம்ம வேத ஆய்வு மையத்தின் சார்பில் பிரம்ம வித்யா குருகுலத்தினுடைய இரண்டாம் ஆண்டு விழாவினை தொடர்ந்து நமது குழந்தைகளுக்கு பூணூல் கல்யாணம் எனும் உபநயன திருவிழாவினை இந்த ஆண்டு சமஷ்டி உபநயன திருவிழாவாக கொண்டாடப்பட்டது. ஞாயிற்றுக்கிழமை மாலை தொடங்கிய பூஜைகள் திங்கட்கிழமை காலை நிறைவு செய்யப்பட்டு அனைத்து குழந்தைகளுக்கும் அபிஷேகம் செய்யப்பட்டு அதனைத் தொடர்ந்து பிரம்மச்சாரி அடையாள விரதம் அனுஷ்டிக்கப்பட்டு அந்த குழந்தைகளுக்கு யக்ஞோபவீத தாரணம் அணிவிக்கப்பட்டு அந்த குழந்தைகளுக்கு பிரம்ம உபதேசம் செய்விக்கப்பட்டது. இந்த மகத்துவமான பவித்திரமான இந்த உபநயன திருவிழாவில் பதினேழு குழந்தைகள் பங்கு பெற்று பெற்றோர்களுடன் கலந்து கொண்டு இந்த விழாவானது மிகச்சிறப்பாக நடைபெற்றது. நம்முடைய பெற்றோர்கள் குழந்தைகளை நல்ல முறையில் வளர்க்க வேண்டும். அந்த குழந்தை நல்ல அறிவாற்றலுடன் வலிமையுடன் திகழ வேண்டும் என்கின்ற கனவு அனைவருக்கும் உண்டு. அந்த குழந்தைகளை நல்ல குழந்தைகளாக செய்விக்கப்படுவது தான் சம்ஸ்காரம் என்று சொல்லப்படுவது. நம்முடைய இந்திய தேசத்தினுடைய பாரம்பரியத்தில் ஒரு மனிதன் பிறந்தது முதல் இறந்தது வரை, ஜனனம் முதல் மரணம் வரை, பிறப்பு முதல் இறப்பு வரை ஒரு நாற்பது சம்ஸ்காரங்களை நம்முடைய தர்ம சாஸ்திரங்கள் எடுத்து இயம்புகின்றன.
அதில் மிக முக்கியமாக பதினாறு சம்ஸ்காரங்கள் மிகவும் முக்கியமாக நம்முடைய ரிஷிகளாலும் குரு மகான்களாலும் யோகிகளாலும் ஆசீர்வதிக்கப்பட்டு இன்றளவிலும் அது நடைமுறையில் வந்து கொண்டிருக்கின்றது. நமக்கு மிக சிறப்பாக குழந்தை பிறந்தது முதல் அந்த குழந்தைக்கு நாமகரணம், பெயர் வைக்கும் வைபவம், காதுகுத்தும் வைபவம், மொட்டையடிக்கும் வைபவம், சோறு ஊட்டும் வைபவம், அதனைத் தொடர்ந்து இந்த உபநயனம் என்னும் இந்த பூணூல் கல்யாண சம்ஸ்காரமும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதில் இருக்கக்கூடிய அனைத்து சம்ஸ்காரங்களும் நம்முடைய இயன்றளவு செய்து விடுகின்றோம். ஆனால் ஏனோ தெரியவில்லை, அந்த குழந்தைகளுக்கு இந்த உபநயன சம்ஸ்காரத்தை மட்டும் செய்ய மறந்து விடுகின்றோம். என்ன காரணம்? ஒருவேளை செலவினங்களுக்காக தவிர்க்கிறார்களா? இல்லை, இந்த பூணூலை அணிந்துவிட்டால் அதற்கென்று ஆச்சார அனுஷ்டானத்தை நாம் கடமை தவறாமல் நேரம் தவறாமல் அனுஷ்டிக்க வேண்டும், அதை நம்மால் சரியாக செய்ய முடியாது என்கின்ற காரணத்தினால் தவிர்க்கிறார்களா? இல்லை, நம்முடைய வாழ்வியல் நெறிமுறைகளெல்லாம் மாறிவிட்டது, இனி அதை அணிந்து இனி அந்த தர்மத்தை அனுஷ்டிப்பதில் மிகவும் சிரமமாக இருக்கும் என்று தவிர்க்கிறார்களா என்று தெரியவில்லை. ஆனால் நம்முடைய குழந்தை நல்ல குழந்தையாக வளர வேண்டும் என்கின்ற ஆவல் எல்லோருக்கும் இருக்கின்றது. அந்த நல்ல குழந்தைகளை நல்ல குழந்தைகளாக ஆக்குவதற்காகத்தான் இந்த சம்ஸ்காரம் என்று சொல்லக்கூடிய இந்த உபநயனம் என்னும் வைபவம் நிகழ்த்தப்படுகின்றது. இந்த உபநயனம் என்பது ஒரு குழந்தை ஆறு வயது முதல் பதினாறு வயதிற்குள் இந்த யஜ்ஞோபவீதம் என்கின்ற இந்த புனிதமான நூலை அணிந்து கொள்ள வேண்டும். இது ஏன் அணிவிக்கப்பட வேண்டும், எதற்காக? இதற்கு பல காரண காரியங்கள் சொல்லப்படுகின்றது. ஒரு குழந்தை தனக்கென்று ஒரு கட்டுப்பாட்டினை, ஒரு வாழ்வியல் நெறி முறைகளை தர்மத்திற்கு உட்பட்டு என்னுடைய வாழ்க்கையை இனி இவ்வாறாக அமைத்துக் கொள்கின்றேன் என்கின்ற ஒரு சத்திய விரதம், தபோ வாழ்க்கையை எடுத்துக்கொள்வதுதான் இந்த உபநயனம் என்னும் சம்ஸ்காரம். அந்த காலத்தில் எல்லாம் ஒரு குழந்தை ஆறு வயதில் இந்த உபநயனம் என்னும் சம்ஸ்காரத்தை செய்து உப சமீபே நயனம் என்னும் அந்த மார்க்கத்தை அந்த ஆச்சாரியரனை அணுகி அந்த வாழ்வியல் பாதையை தேர்ந்தெடுத்து கொள்ளக்கூடிய அந்த வழிமுறைதான் உபநயனம். அந்த ஆச்சாரியான் அந்த குழந்தையை பெற்றோர்கள் அந்த குருவிடம் ஒப்படைத்துவிட்டு அந்த குழந்தைக்கு சகல ஞானங்களையும் கற்றுத்தர வேண்டி பிரார்த்தனை செய்யப்பட்டு குருகுல வாசமாக அந்த குழந்தை இருந்து அந்த குருவிடம் அனைத்து கல்விகளையும் கற்றுக்கொள்கின்றது. இன்றைக்கு இருக்கக்கூடிய கலை, அறிவியல், டெக்னாலஜி, இன்ஜினியரிங் போன்ற அனைத்து துறைகளும் அந்த காலத்திலும் இருந்திருந்தது. அன்றைக்கு வேதம் சார்ந்து, வேத கல்வியோடு சார்ந்து மெட்டராலஜி, மெடிசன், சைக்காலஜி, நிர்வாகவியல், மருத்துவம், கலை, அதனோடு சேர்ந்து கட்டுமானம், ஆர்கிடெக்ட் போன்ற அனைத்து துறைகளும் அந்த காலத்திலேயும் இருந்து கற்பிக்கப்பட்டது. அப்படியாக அந்த குழந்தைக்கு குருகுல வாசத்தில் இருந்து ஒரு திறம்பட்ட மேன்மையான தர்மத்தோடு கூடின அந்த கல்வியை பெற்ற அந்த குழந்தைகள் மிகச்சிறப்பாக உலகியல் வாழ்வியலுக்கு அவர்கள் தங்களை ஒப்பு கொடுத்தார்கள். அப்படியாக குருவிடமிருந்து கற்ற கல்வியை உலக மக்களின் நன்மைக்காக அவர்கள் தங்களுடைய கல்வி திறமையை பயன்படுத்தினார்கள். இப்படிப்பட்ட கல்வி முறைகள், தர்மத்துடன் கூடின அந்த கல்வி முறைகள், எஜுகேஷன் is man making என்று சொல்லப்படுகிறார். சுவாமி விவேகானந்தரால் கூறப்பட்ட இந்த கருத்தானது அளப்பரியது, ஆழமுள்ளது. ஆனால் இன்று எஜுகேஷன் is man making அல்ல, மணி மேக்கிங்காக மாறிவிட்டது. ஒரு குழந்தை, ஒரு மரத்தை நாம் நடுகின்றோம். அந்த மரத்தை அது வளரும் வரைக்கும் அதை நாம் கவனமுடன் அதை வளர்க்கப்பட வேண்டும். அது சீரிய முறையில் திறம்பட எந்த ஒரு பூச்சிகளும் அண்டாமல், எந்த ஒரு விலங்கினங்களாலும் அந்த தாவரத்திற்கு இடையூறு வராமல், பாதிப்பு ஏற்படாமல் அதை நாம் பக்குவமாக வளர்க்க வேண்டும். அந்த தாவரத்தை வளர்க்கும் பொழுது அதற்கு எப்படி நாம் அரணாக இருந்து, காவலாக இருந்து அதை சரியான முறையில் நாம் வளர்க்கின்றோமோ, இல்லை என்றால் அந்த தாவரம் தாறுமாறாக வளர்ந்து தடமாறி வளர்ந்துவிடும். அப்படிப்பட்ட அந்த மரத்திற்கு அவ்வளவு பாதுகாப்பு தேவை அது வளரும் வரைக்கும். அதுபோல இந்த குழந்தைகள் இந்த உலக வாழ்வியில் வருவதற்கு வரை வரும் வரைக்கும் அந்த குழந்தைக்கும் ஒரு பாதுகாப்பான அரண், அறிவியல், கல்வி தேவை. அப்படி அந்த குழந்தை இது போன்ற சம்ஸ்காரங்கள் செய்யப்படவில்லையானால் அந்த குழந்தைகளும் தாறுமாறாக வளர்ந்துவிடும். தாறுமாறாக வளர்ந்த அந்த குழந்தை தடம் மாறி தடுமாறி நிற்கும். வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக அமைந்துவிடும். அப்படிப்பட்ட அந்த குழந்தைகளுக்கு எதையும் எதிர்கொள்ளக்கூடிய திறனும், எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய திறனும், எதையும் சமயோசித புத்தியாக இருந்து விவேக புத்தியோடு அதை அணுகக்கூடிய ஆற்றலும் இந்த சம்ஸ்காரங்களின் மூலமாக அந்த குழந்தைக்கு கிடைக்கப்பெறுகின்றது. அப்படி கிடைக்கப்பட்ட அந்த குழந்தைக்கு இந்த உலகியல் வாழ்வியலை எதை எப்படி சரி செய்ய வேண்டும், எதை எப்படி நான் அணுக வேண்டும், எதை எப்படி நான் வெற்றி கொள்ள வேண்டும் என்கின்ற தனிப்பட்ட தனித்திறனானது அந்த குழந்தைக்கு கிடைக்கப்பெறுகின்றது. அதனால்தான் நம்முடைய ரிஷிகளும் ஆச்சாரிய பெருமக்களும் குருமகான்களும் யோகிகளும் இது போன்ற இந்த உபநயனம் என்று சொல்லக்கூடிய இந்த சம்ஸ்காரத்தை காலங்காலமாக அந்த குழந்தைகளுக்கு செய்வித்து ஆசீர்வதித்து வந்தார்கள். அப்படி ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த குழந்தையானது மிகவும் ஒழுக்கமுடனும் சகிப்புத்தன்மையுடனும் விவேக புத்தியுடனும் வினயத்துடனும் அடக்கத்துடனும் பணிவுடனும் இந்த உலகியல் வாழ்வியலை வாழ அவர் தயாராகிக் கொள்கிறார்கள். காமம் புகுவதற்கு முன்பு காயத்ரி புகுந்து விட வேண்டும் என்ற சொல்லாடல் உண்டு. குழந்தைகளுக்கு இந்த ஆசைதான் ஒரு மனிதனை அழிவு பாதைக்கு அழைத்துச் செல்கிறது. அந்த ஆசைகளை ஒழுங்குபடுத்தக்கூடிய அந்த செயல் வடிவ திட்டம்தான் இந்த சம்ஸ்காரங்கள் என்பது. அப்படி அந்த குழந்தைகளுக்கு ஆசைகளை தர்மத்தோடு கூடினதான அந்த ஆசைகளை எவ்வாறு செயல்படுத்தப்பட வேண்டும், எந்த ஆசைகளை நாம் எதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என்கின்ற ஒழுங்கு முறைகளை கற்றுத்தருவதுதான் இந்த சம்ஸ்காரங்கள். இப்படி வளர்க்கப்பட்ட அந்த குழந்தையானது மிகவும் சிறப்புடன் இந்த உலகத்தில் ஒளிர்கின்றான்.
குருகுலத்தில் அவன் படித்த கல்வி அவனுக்கு மட்டுமல்லாது அவனுடைய உடல் நலம், மனநலம், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமான தேவையை அறிந்து செய்யக்கூடிய, அவர்களுக்கு என்னென்ன தேவை இருப்பின் அதை பூர்த்தி செய்து வைக்கக்கூடிய அறிவாற்றலோடு அவன் வெளிவருகின்றான். இந்த உலக மக்களின் நன்மைக்காக அவன் தன் கடமையை செய்கின்றான். அப்படி அந்த குழந்தைகள் தங்களுடைய வாழ்வியல் நெறிமுறைகளை ஒழுக்கத்துடனும் தர்மத்துடன் கற்றுக்கொள்ளக்கூடிய இடமே குருகுலம். அந்த குருகுலத்திற்கு இவர்கள் செல்ல வேண்டிய தருணமே இந்த உபநயன சம்ஸ்காரம். உபநயனம் என்று சொல்லக்கூடிய சொல்லாடலுக்கு பல்வேறு விதமான விளக்கங்கள் உண்டு. நயனம் என்றால் கண். இந்த அறிவு கண்ணை திறந்து வைக்கக்கூடிய இடமே குருகுலம். அதை திறந்து வைப்பவரே குருநாதர் ஆவார். அவரே ஆச்சாரியராக இருந்து அந்த குழந்தைகளுக்கு நல்ல ஆச்சார அனுஷ்டானங்களை கற்பித்து அதன் மூலமாக அந்த குழந்தைகளுக்கு வேத கல்வியை கொடுத்து, அந்த வேத கல்வி என்பது விவேகத்தையும் வைராக்கியத்தையும் தந்து சமம், தமம், உபரமம், திதிக்ஷா, சிரத்தை, சமாதானம் என்று சொல்லக்கூடிய ஆறு குணங்களோடு, சிக்ஸ் குவாலிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ஆறு குணங்களோடு முமுட்சுத்துவம் என்கின்ற உலக வாழ்வியல் துன்பங்களில் இருந்து விடுதலை பெற்றவனாக, விடுதலை பெற்றவன் அனைத்து உயிர்களையும் விடுதலை பெறச் செய்பவனாக அவன் இந்த உலகத்தில் சுடர்விட்டு பிரகாசிக்கின்றான். அதுதான் உபநயனம் என்பதாகும். ஹரியோம் தச்சத். நமஸ்காரம். நமோ விஸ்வகர்மனே.